அனைவருக்கும் வணக்கம். இந்தியாவின் நீண்ட கால கனவும் கோரிக்கையும் ஐக்கிய நாடுகள் சபையில் உறுப்பினர் ஆவது என்பதுதான். நிரந்தர உறுப்பினர் நாடுகளான அமெரிக்கா, ரஷ்யா, பிரான்ஸ், பிரிட்டன் ஆகிய நான்கு நாடுகளும் ஏற்கனவே ஆதரவு தெரிவித்த நிலையில் இன்னொரு நிரந்தர நாடான சீனா தான் எப்போதும் மறுப்பு தெரிவித்து வந்தது. ரொம்ப நாள் இனி இந்தியாவின் கோரிக்கையை காணாதது போல் கடந்து செல்ல முடியாது, தவிர்க்க முடியாது என்று இப்போது யுஎன் நிரந்தர உறுப்பினர் நாடுகளுக்கு புரிந்திருக்கிறது. யுஎன்னில் பேசிய நிரந்தர நாட்டு உறுப்பினரான பிரான்சின் பிரசிடென்ட் இம்மானுவேல் மேக்ரோன் இந்தியாவை ஐநாவின் நிரந்தர உறுப்பினராக சேர்ப்பதில் முழு ஆதரவு தெரிவித்திருக்கிறார். மட்டுமல்ல, பிரேசில், ஜெர்மனி, ஜப்பான் ஆகிய நாடுகளுடன் ஆப்பிரிக்காவிலிருந்து இரண்டு நாடுகளையும் சேர்த்துக் கொள்வதில் நாங்கள் ஆதரவும் துணையும் அளிக்கிறோம் என்று மேக்ரோன் தனது ஆதரவை காட்டியிருக்கிறார். யுஎன் பாதுகாப்பு கவுன்சிலை செயல்பாட்டு திறன் கொண்ட அமைப்பாக மாற்ற வேண்டும் என்றும் அதற்கு பிரான்ஸ் என்றும் உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் இருக்கும் என்றும் அவர் கூறியிருக்கிறார். சர்வதேச அமைதியையும் பாதுகாப்பையும் நிலைநாட்ட இதுபோன்ற புனரமைப்புகள் மிகவும் பேருதவியாக இருக்கும் என்றும் அவர் அடிக்கோடிட்டு காட்டுகிறார். யுஎன் பாதுகாப்பு அமைப்பில் இந்தியாவிற்கு நிரந்தர உறுப்பினர் பதவி அளிப்பதை அமெரிக்கா, ரஷ்யா போன்ற நாடுகள் ஏற்கனவே தங்கள் ஆதரவை தெரிவித்திருந்த போதும் சீனாவின் மறுப்பால் தான் இது தள்ளி போய்க்கொண்டே இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. அப்படி என்ன சீனா செய்கிறது? சீனா தனது வீட்டோ பவரை பயன்படுத்தி வருகிறது என்பதுதான். அது என்ன வீட்டோ பவர்? அதானது நிரந்தர உறுப்பினரான ஐந்து நாடுகளில் ஏதாவது ஒரு நாடு மறுப்பு தெரிவித்தாலும் ஐநா கொண்டு வரும் தீர்மானம் நிறைவேற்ற முடியாது என்பதுதான் இந்த பவர். இதைத்தான் சீனா எப்போதும் இந்தியாவிற்கு எதிராக பயன்படுத்தி வந்திருக்கிறது. இதற்கும் இப்போது எதிர்ப்பு கிளம்பி இருக்கிறது என்பதுதான் கவனிக்கத்தக்கது. அதிக உறுப்பினர்களை சேர்ப்பதுடன் இந்த வீட்டோ பவரையும் குப்பையில் போட வேண்டும் என்றும், அதாவது அதிக உறுப்பினர் ஆதரவு தெரிவிக்கும் ஜனநாயக தீர்மானத்தை நிறைவேற்ற வேண்டும் என்றும் அந்த ஜனநாயக முறையை கொண்டு வர வேண்டும் என்றும் குரலும் எழும்புகிறது. இதில் முதன்மையாக நிற்பது நமது இந்தியாதான். உறுப்பினர் அதிகம் சேர்த்துவிட்டு அவர்களுக்கு வீட்டோ பவரையும் கொடுப்பது என்பதுதான் ஒரு முறை. இல்லையில் வீட்டோ பவரையே எடுத்து தூர வீசிவிட்டு ஜனநாயக முறையை அமல்படுத்துவது, அதாவது அதிக உறுப்பினர்கள் ஆதரவு தெரிவிக்கும் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றுவது. அல்லாமல் வெறுமனே ஒரு நிரந்தர உறுப்பினர் பதவி என்ற போர்வையை மட்டும் கொடுத்துவிட்டு வீட்டோ பவரையும் கொடுக்காமல், வீட்டோ பவரை தூக்கி எறிந்துவிட்டு ஜனநாயக முறையை அமலும் படுத்தாமல் சும்மா பேருக்கு நிரந்தர உறுப்பினர் பதவியை வழங்குவது தேவையில்லை என்ற ஒரு வாதத்தையும் இந்தியாவும் அதன் ஆதரவு நாடுகளும் முன்வைக்கிறது. இதற்கு யுஎன்னில் உலக நாடுகள் இந்தியாவிற்கு ஆதரவும் தெரிவிக்கின்றன. நிரந்தர உறுப்பினர் என்ற ஐந்து நாடுகள் தவிர தற்காலிக உறுப்பினர் என்ற போர்வையில் இரண்டு வருட கால அவகாசம் உள்ள உறுப்பினர் பதவியில் பத்து நாடுகள் ஐநாவில் உண்டு. ஆக மொத்தம் பதினைந்து உறுப்பினர் நாடுகள் எப்போதும் ஐநாவில் இருக்கும்.
இந்த நிலையிலும் மாற்றம் வர வேண்டும் என்று வலியுறுத்தப்படுகிறது. அதாவது பத்து என்ற எண்ணிக்கையிலிருந்து இருபதாக உயர வேண்டும் என்ற கோரிக்கையும் வலித்துக் கொண்டிருக்கிறது. நமது வெளியுறவுத்துறை அமைச்சர்கள் மாநாட்டில் பேசிய நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் திரு ஜெய்சங்கர் அவர்கள் பேசியது, யுஎன் அமைப்பு என்பது கடந்த காலங்களின் கைதி போல தொடராமல் நிகழ்கால மாற்றங்களுக்கும் தேவைக்கும் ஏற்ப புனரமைப்புகள் தேவையான அளவு செய்ய வேண்டும் என்று நமது வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் அவர்கள் யுஎனில் பேசிய போது தெரிவித்திருக்கிறார். ஐநாவின் எந்த முடிவிற்கும் ஐந்து நிரந்தர உறுப்பினர் நாடுகளின் அனுமதி உட்பட ஒன்பது நாடுகளின் ஆதரவு எப்போதும் வேண்டும். இதில் நிரந்தர உறுப்பினர் ஒருவர் மறுத்தாலும் தீர்மானம் தடைபட்டுவிடும் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆக இந்தியாவிற்கு நிரந்தர உறுப்பினர் பதவி கிடைத்தால் நாட்டிற்கு நல்ல நன்மையும் இந்தியாவின் மதிப்பும் உயரும் என்றும் கருதப்படுகிறது. அது இந்தியாவிற்கு பல வழிகளில் பேருதவி புரியும் என்றும் சொல்லப்படுகிறது. தற்போது ஆசியாவிலிருந்து இருக்கின்ற ஒரே நிரந்தர உறுப்பினர் நாடு என்பது சீனாதான். ஐக்கிய நாடுகள் சபையில் ஆறு சபைகள் உண்டு. அதில் ஒன்றுதான் யுஎன், அதாவது ஐக்கிய நாடுகள் பாதுகாப்பு சபை என்பது. இதில் தான் இந்தியா அங்கமாக போராடி கொண்டிருக்கிறது. இது தவிர ஜெனரல் அசம்பிளி, அதாவது ஐக்கிய நாடுகள் பொது சபை என்றும், the economic and social council என்ற பொருளாதாரம் மற்றும் சமூக சபை என்றும், ட்ரஸ்டிஷிப் கவுன்சில் அதாவது அறங்காவலர் சபை என்றும், ஐந்தாவது இன்டர்நேஷனல் கோர்ட் அதாவது சர்வதேச நீதிமன்றம் அல்லது ஐக்கிய நாடுகள் சபை நீதிமன்றம் என்றும், ஆறாவது யுஎன் செக்ரட்டரியேட் ஐக்கிய நாடுகள் சபையின் செயலகம் என ஆறு பிரிவுகள் இங்கு உண்டு. அதில் ஒன்றுதான் பாதுகாப்பு சபை என்ற யுஎன் செக்யூரிட்டி கவுன்சில். இதில் அங்கமாவதற்குத்தான் இந்தியா தொடர்ந்து தனது குரலை எழுப்பி வருகிறது, கோரிக்கையை வலியுறுத்தி வருகிறது. இது கட்டாயம் வெற்றி பெறும் என்று நாம் நம்பலாம்.